ராஜு என்கிற இளைஞன் கிளி வளர்க்கணும்னு ஆசையில் ஒரு அழகான சிவப்பு கிளி வாங்கிட்டு வீட்டுக்கு போனான். அந்த கிளிக்கு கண்மணின்ட்டு பெயர் வச்சு அவன் ரொம்ப அன்போடும் பார்த்துக்கிட்டான். அந்த கிளிக்கு பேசவும் கற்றுக் கொடுத்தான். கண்மணி, நான் கொஞ்சம் வெளியில் போகணும், இங்கேயே பத்திரமா இரு. சரி ராஜு, பத்திரமா போயிட்டு வா. ராஜு வெளியில் போயிட்டு ரொம்ப தாமதமாக வீட்டுக்கு வந்தான். மறுநாளும் கிளிக்கிட்ட அதே சொல்லி அவன் திரும்ப தாமதமாக வீட்டுக்கு வந்தான். இவன் தினமும் இங்கே தான் போகிறான், இது தெரிஞ்சுக்கணுன்ட்டு கிளிக்கு ரொம்ப ஆவலாக இருந்தது. கண்மணி, நான் வெளியில் போகிறேன். ராஜு, நீ கிளம்பும் போது கேட்குற, தப்பாக நினைக்காத. அப்படி எங்கே தான் போகிற, அதுவும் எவ்வளோ தாமதமாக வர, எனக்கு தனியாக இருக்க பயமாக இருக்குது. நான் ஒரு குருஜி கிட்ட வாழ்க்கை பாடம் கற்றுக்கிட்டு இருக்கேன். அங்கே தான் நான் தினமும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை பாடமா அப்படின்னா என்ன? வாழ்க்கை பாடம்னா ஒரு மனிதன் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் நிம்மதியாக இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓ அப்படியா, ஓ பரவாயில்லையா, உங்கள் குருஜிக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கே. நானும் ஒன்று கேட்கணும். சரி, என்ன கேட்கணும், சீக்கிரம் சொல்லு, எனக்கு ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. சரி சரி சொல்கிறேன். எனக்கு இப்போ சுதந்திரம் கிடைக்கும்ட்டு குருஜி கிட்ட கேட்டுட்டு வந்து சொல்கிறியா? சரி, நான் உனக்காக இன்னைக்கு சாயங்காலம் கேட்டுட்டு வந்து சொல்கிறேன். அப்படி ராஜு கிளிக்கிட்ட சொல்லி அவன் குருஜி பார்க்க கிளம்பினான். என்னை மன்னிச்சிருங்க குருஜி, நான் கொஞ்சம் வர்றதுக்கு தாமதமாக ஆயிடுச்சு. பரவாயில்ல மகனே, இன்றைய பாடத்தை ஆரம்பிக்கலாமா? ஆனால் குருஜி, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் இன்றைய பாடத்தை ஆரம்பிக்கலாமா? சரி, என்ன கேள்வி? நான் ஒரு குருஜி, நான் ஒரு கிளி வளர்க்குறேன். அந்த கிளி உங்ககிட்ட இப்போ சுதந்திரம் கிடைக்கும்ட்டு கேட்டுட்டு வர சொல்லிச்சு. ராஜு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது குருஜி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. ஐயோ குருஜி, உங்களுக்கு என்னாச்சு? ராஜு குருஜியை வீட்டில் விட்டுட்டு அவன் வீட்டுக்கு போகினான். ராஜு, நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். குருஜி என்ன சொன்னாரு? உன் கெட்ட நேரமா என்னமோ, நான் குருஜி கிட்ட கேட்ட உடனே அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. நாளைக்கே நான் உனக்காக கேட்டுட்டு வரேன். சரின்ட்டு கிளி ரொம்ப சோகமாக சொன்னது. சொன்னதும் கிளியும் மயக்கம் போட்டு விழுந்தது. பயந்து போன ராஜு வேக வேகமாக ஓடி கிளி கொண்ட திறந்தான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த கிளி வேகமாக அங்கிருந்து பறந்து செல்ல விட்டது. ராஜு தால் அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாம உடனே குருஜி பார்க்க கிளம்பினான்.
நீ நேற்று கேள்வி கேட்க வந்தாய், இப்பொழுது கேள். நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். அதுக்கு அவசியம் இல்லை குருஜி. அந்த கிளியை என்னை ஏமாற்ற பறந்து போயிடுச்சு. அட, இது என்ன ஆச்சரியமா இருக்குது? கிளி கூட ஏமாற்ற தெரியுமா என்ன? அதுக்கு ஏமாற்ற டார்ஸை கற்றுக் கொடுத்தது? தானா சொன்னா கூட அந்த மரமண்டைக்கு ஏறவா போகுது? விடுங்க சாமி, போட்டோம். வாங்க நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். அந்த மரமண்டை கூட ஏறி விட்டது போல், அதனால தான் பறந்து விட்டு சென்றது. குருஜி, நீங்க என்ன சொல்றீங்க புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா? சரி, நான் தெளிவாகவே சொல்கிறேன். எனக்கு நேற்று மயக்கம்லாம் வரவில்லை. நான் வரும்படி நடித்தேன். ஏன் குருஜி நடித்தீங்க? நான் பயந்தே போயிட்டேன். உன்னுடைய கேள்விக்கு பதில் கேட்டவரிடமே நேரடியாக சொல்வதற்காக தான் நான் அப்படி நடித்தேன். நீங்க என்கிட்ட சொன்னா நான் போய் சொல்ல மாட்டேனே குருஜி. நீங்க அப்படி சொல்லி தான் அதுகிட்ட சொல்லணுமா? உன்னால் நான் வழங்கும் கல்வியின் ஆழத்தை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த கிளியை என்னை பாராமலே புரிந்து கொள்ள விட்டது. புத்திசாலிதான். அப்ப நான் முட்டாள்னு சொல்ல வரீங்களா குருஜி? அப்படிதானே? அப்படி சொல்லவில்லையப்பா. நீ முதல் நாள் வந்த உடனே நான் தனி மனிதன் சுதந்திரம் பற்றி தான் நான் பாடம் எடுத்தேன். அது நீ சரியா உள்வாங்கி இருந்தால் அந்த கிளியை உன்னை சிறை வைத்து இருக்க மாட்டாள். குருஜி சொன்ன உடனே ராஜுக்கு புரிந்தது, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுக்கிறோம்ட்டு. என்னை மன்னிச்சிருங்க குருஜி, நான் உங்ககிட்ட கற்றுக் கொடுத்ததை வாழ்க்கையில பயன்படுத்தவே இல்லை. பரவாயில்ல மகனே, கல்வி கற்பது பெரிய விஷயம் இல்லை, அதன்படி நடப்பது உத்தமம். இனியாவது நீ நடந்து கொள்வான்ட்டு நம்புகிறேன். அப்புறம் ராஜு மகிழ்ச்சியாக வீட்டுக்கு போனான். நன்றி. இதுதான் திருக்குறள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதனுடைய பொருள், கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். நன்றி.